லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நடிக்கும் லால் சலாம் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இருபது தொகுதி ஒதுக்கியிருப்பாங்க பாஜகவுக்கு. இந்த இருபது தொகுதியில் யார் வேட்பாளர்களாக நிற்ப நிற்க வேண்டும் என்பதனை யார் முடிவு பண்ணுவாங்க? மாநில தலைவரா? கிடையாது. அவங்களோட பார்லிமெண்ட்ரி போர்டு அது எங்கே இருக்குது? டெல்லியில். இவர்கள் டெல்லிக்கு ஊழியம் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர்த்து இவர்கள் எந்த காலத்திலும் தமிழக மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்க முடியாது. தமிழக மக்களுடைய எண்ண ஓட்டங்களை பிரதிபலிப்பவர்களாக இருக்க முடியாது. அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து விட்டது. இந்த கூட்டணி முடிவுன்றத அந்த ஐ மீன் அந்த கூட்டணி முறிவு அப்படின்ற அந்த முடிவை எடுத்தது தொண்டர்கள், தலைவர்கள் அல்ல.
ஆனால் அப்படிதானே அண்ணாமலை அவர்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு.
பேசே ஆட்டம் கண்டு போயிடுச்சு. நீங்கள் எதை அடிப்படையாக வைத்து சொல்கிறீர்கள்? ஒரு ஒரு தமிழ்நாட்டின் பிரதிபலிப்பாக பாஜக இருக்கும்ன்றீங்க. இல்லையே, ஒரு முன்னாள் எம்எல்ஏ வந்து கட்சியில சேர்க்கறதுக்கு நீ பதவி கொடுக்க வேண்டாம், கட்சியில சேர்க்கறதுக்கு நீ டெல்லிக்கு தானே ஓட வேண்டியதா இருக்கு.
பாஜகவும் அதிமுகவும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் திமுக மீது எல்லாமே பொய்யா தானே இருக்கு. இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் ஃபேக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்னு ஆரம்பத்திலிருந்து எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்குமே ஆதரவு கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிட்டாரு. அந்த ஒரு விஷயம் அதிமுகவினுடைய ஓட் பேங்க்கும் சரி, இல்லை பாஜகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், எந்த கட்சியினுடைய ஓட் பேங்க்கும் சரி, எந்த விதத்தில் பாதிக்கும்?
நீங்கள் ஒரு மன்றம், ரசிகர் மன்றமாக நீங்கள் வைத்திருந்தால் அது வேற விஷயம், மக்கள் நற்பணி மன்றமாக வைத்திருந்தால் அது வேற விஷயம். ஆனால் நீங்கள் ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சியாக உங்களை பதிவு செய்து விட்டீர்கள் என்றால் அவர்கள் கட்சி உறுப்பினர்களாகி விடுகிறார்கள். அப்போது இந்த அரசியல் கட்சி தேர்தலை புறக்கணிக்கிறது என்று நீங்கள் சொல்லப் போகிறீர்கள் என்றால் உங்களுடைய கட்சி தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? தேர்தலை புறக்கணிக்கப் போகிறார்கள் என்றால் வழக்கமாக எழுபது சதவீதம் வாக்குகள் பதிவாகிறது அப்படின்னா இப்போ அது குறையுமா? அப்படி குறையுதுன்னா அந்த குறையிற பர்சன்டேஜ் தான் விஜயோட ஆதரவுன்னு எடுத்துக்கலாமா?
ஒருவேளை இது குழப்பம் ஏற்படுத்துவதற்கோ, ரசிகர்களிடத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இந்த ஓட்டுகள் சிதறுமோ?
நான் கேட்கறது விஜயோடைய கடமை என்ன? ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவருடைய கடமை இதுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. அது அதில் இவர் ஏன் வந்து அமைதி காக்கிறார் அப்படின்றது தான் கேள்வி. மிக்சியும் கிரைண்டரையும் கொண்டு போய் ரோட்டில் கொண்டு போய் உடைக்கிறது, இந்த அளவு தான் உங்களுக்கு புரிதல் இருக்குது. ஒரு மக்கள் நல திட்டத்தின் மீதான புரிதல் என்பது இந்த அளவில் தான் இருக்கிறது. அதை வெறும் இலவசமாக நீங்கள் பார்க்கிறீங்க, அதை ஒரு எம்பவர்மெண்ட்டாக நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. எத்தனையோ குடும்ப பெண்களுக்கு அது ஒரு எம்பவர்மெண்ட்டாக இருந்தது என்கிற அந்த பொது அறிவு கூட உங்களுக்கு இல்லை அப்படின்றதான் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது.
NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட அதிமுகவை சேர்ந்த திரு kishore k swamy இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்டு பதில்களை தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் நிறைய பேர் டெல்லியில முகாமிட்டு பாஜகவில் இணைந்திருக்காங்க. அப்புறம் எப்படி தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் சாத்தியமாகும்?
இதில் ஒரு விஷயம் வந்து கிளாரிங்காக தெரியுது. என்ன அப்படின்னா, அதிமுக அதன் துவக்க காலத்திலிருந்தே இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. ஆனால் நீங்கள் எம்எல்ஏ கேண்டிடேட்டை சூஸ் பண்ணுறது உங்கள் பார்லிமெண்ட்ரி போர்டு டெல்லியில். இங்கே யார் யார் எம்எல்ஏவாக நிற்கணுன்றதை சூஸ் பண்ணுறதே நீங்கள் வந்து இப்போ சப்போஸ் ஒரு கூட்டணியில் இருக்காங்கன்னு வைங்க, பாஜக ஒரு கூட்டணியில் இருக்காங்கன்னா அந்த கூட்டணியில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான், பதினஞ்சு தொகுதி ஒதுக்குறாங்க, இல்லை இருபது தொகுதி ஒதுக்கினாங்க இல்லையா? கடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இருபது தொகுதி ஒதுக்கியிருப்பாங்க பாஜகவுக்கு. இந்த இருபது தொகுதியில் யார் வேட்பாளர்களாக நிற்ப நிற்க வேண்டும் என்பதனை யார் முடிவு பண்ணுவாங்க? மாநில தலைவரா? கிடையாது. அவங்களோட பார்லிமெண்ட்ரி போர்டு அது எங்கே இருக்குது? டெல்லியில். பொறுப்பாளர்களாக அனுப்புவாங்க. அவங்க தான் அங்கே போய் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் டெல்லி முடிவு பண்ணும். இது ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டாக போட்டியிடுவதற்கு கூட இப்படித்தான் வழிமுறை. ஆனால் ஒருபடி மேலே போய் முன்னாள் எம்எல்ஏக்களை, அதுவும் பல ஆண்டுகளுக்கு முன்னாள் எம்எல்ஏக்களாக இருந்தவர்களை இப்பொழுது சேர்ப்பதற்கு கூட இப்பொழுது சேர்ப்பதற்கு கூட இங்கிருந்து நீங்கள் டெல்லி வரைக்கும் போகணும்.
அதிமுகவுடைய தொடக்க கட்டத்தில்
ஏன் கமலாலயத்தை சேர்த்தா சேர்ந்துக்க மாட்டாங்களா? இல்லை கமலாலயம் இன்ஃபீரியரா? டெல்லி தான் உயர்ந்ததா? அதுக்கு கூட டெல்லியில் தான் போய் நிற்கணுமா நீங்கள்? அப்போ இங்கே என்ன இது இது வந்து செல்ஃப் கோல் தான் போட்டுக்கிட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். என்னென்னா, இவர்கள் டெல்லிக்கு ஊழியம் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர்த்து இவர்கள் எந்த காலத்திலும் தமிழக மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்க முடியாது. தமிழக மக்களுடைய எண்ண ஓட்டங்களை பிரதிபலிப்பவர்களாக இருக்க முடியாது. கமலாலயத்தில் நீங்கள் போகிறீங்க, இப்போ பேட்டி எடுக்க போகிறீங்க, உங்ககிட்ட ஒரு ஒரு கிளா ஒரு காஃபி குடிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த காஃபியை வாங்கிட்டு வருவதற்கான வவுச்சரை கூட சைன் பண்ண முடியாதுன்ற ஒரு நிலையில தான் மாநில தலைவர் இருக்கார். இது எல்லா கட்சிக்கும் பொருந்தும், தேசிய கட்சிகளுக்கு. அப்போது இந்த மாதிரியான ஒரு நிலை தான் இருக்குன்றதை வெளிச்சம் போட்டு காண்பிச்சிருக்காங்க. அவ்வளவுதான் நான் பார்க்குறேன் இதை. ஸோ இதில் நீங்கள் சொல்கிறீங்க திரும்பி கூட்டணி எப்படின்னு, கூட்டணிக்கு ஆன தேவையே இல்லையே. அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து விட்டது. இந்த கூட்டணி முடிவுன்றத அந்த ஐ மீன் அந்த கூட்டணி முறிவு அப்படின்ற அந்த முடிவை எடுத்தது தொண்டர்கள், தலைவர்கள் அல்ல.
இந்த இடத்துல எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து வெளியேறி அதிமுகவை தொடங்கும் போது கொள்கையில சில வேறுபாடுகள் மாறுபாடுகள் இருந்தது. அதை ஏற்றுக்கொண்டு முழுமனதாக நிறைய உறுப்பினர்கள் வந்து சேர்ந்தாங்க. எம்ஜிஆருக்காக அப்படின்னு மட்டும் இல்லாமல் கொள்கைக்காக அப்படின்னு நிறைய பேர் அதிமுகக்குள்ள வந்தாங்க. அப்படி வந்தவங்க தான் நீங்கள் சொன்ன மாதிரியே அப்போ இருந்த யங்ஸ்டர்ஸ், இப்போ இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏக்கள் அவங்களே போயிட்டு இப்போ பிஜேபியில் சேர்றது அப்படிங்கிறது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவு தானே?
இவங்க எல்லாம் இந்த நபர்கள்லாம் யார் யாருன்றதை எடுங்க. இப்போ ஒரு உதாரணம் கொடுக்குறேன் நான்.
புவனகிரியில் எக்ஸ்எம்எல்ஏ அப்படின்னு இவங்க கொடுக்குறாங்க, அதிமுக எம்எல்ஏன்னு கொடுக்குறாங்க. தவறான தகவல். இந்த நான்கு தொகுதிகளில் செல்வி ஜெயலலிதாவுடைய வேட்புமனு நிராகரிச்சாங்க இல்லையா, இந்த நான்கு தொகுதிகளில் புவனகிரியும் ஒன்று. அப்போ அவங்க அவங்களுடைய அடுத்த சப்ஸ்டியூட் கேண்டிடேட்டாக போட்டிருப்பாங்க. அந்த சப்ஸ்டியூட் கேண்டிடேட்டுடைய வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டது. அப்போ கேண்டிடேட்டே இல்லை அப்படின்னும் பொழுது அங்கே சுயேட்சையாக போட்டியிட்ட நபருக்கு அதிமுக ஆதரவு கொடுத்தது. இவ்வளவுதான். ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவர் எம்எல்ஏ ஆறார், ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் வெளியில் போயிடுறார். இப்படி வெளியில் போனவர் நீங்கள் எடுத்து வந்து இவர் தான் அதிமுக அப்படின்னு அடையாளம்னு சொன்னீங்கன்னா யாராவது ஏற்றுப்பாங்களா?
ஆனால் அப்படிதானே அண்ணாமலை அவர்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு.
அதுவும் அவங்க கட்சி, அவருடைய கட்சியை இப்போ வந்து விளம்பரப்படுத்தணுன்றதுக்காக அவர் அதை தான் செய்வார். நம்முடைய கேள்வி, உன்னுடைய நீ உன்னுடைய பேஸே ஆட்டம் கண்டு போயிடுச்சு. நீங்கள் எதை அடிப்படையாக வைத்து சொல்கிறீர்கள்? ஒரு ஒரு தமிழ்நாட்டின் பிரதிபலிப்பாக பாஜக இருக்கும்ன்றீங்க, இல்லையே. ஒரு முன்னாள் எம்எல்ஏ வந்து கட்சியில சேர்க்கறதுக்கு நீ பதவி கொடுக்க வேண்டாம், கட்சியில சேர்க்கறதுக்கு நீ டெல்லிக்கு தானே ஓட வேண்டியதா இருக்கு. இதையெல்லாம் தெரிந்து வைத்து தான் அவர் ஜேபி நட்டா ஆக்சுவலி வரதா இருந்தது. எனக்கு வரக்கூடிய தகவல்கள் ஜேபி நட்டா தான் நான் தலைமை, அவர் தலைமையில் தான் சேருவதாக இருந்தது. இந்த கூத்தையெல்லாம் போய் சொல்லியிருக்காங்க கட்சிக்குள்ளே இருந்தே இருக்கக்கூடிய வேறு சில தலைவர்கள், அவர்கள் பேரை நான் சொல்ல விரும்பவில்லை. அவங்க போய் சொல்லியிருக்காங்க, எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரிங்க இது அப்படின்னதுக்கு அப்புறம் தான் அவர் அவாய்ட் பண்ணிட்டார், அவர் வரல. ஸோ இந்த மாதிரியான ஒரு பின்னணி கொண்ட நபர்கள், நான் அவங்களை யாரையும் சிறுமைப்படுத்தணுன்றதுக்காக இதை நான் சொல்லலை. பட் இந்த மாதிரியான பின்னணி கொண்ட நபர்களை வைத்து தான் நீங்கள் கட்சியை வளர்க்க போறீங்களா? அதிமுக, திமுக, தேமுதிக, மதிமுக இப்படி எல்லாத்துக்கும் போயிட்டு வந்த ஒரு நபரை வைத்து தான் உங்கள் கட்சியை வளர்க்க போறீங்களா? அதுவும் see age is not a factor. ஆனால் அதில் நிறைய பேர் எண்பது வயசுக்கு மேலே ஒருத்தர், எழுபத்தைந்து வயதுக்கு மேலே ஒருத்தர், இவங்கெல்லாம் இருக்காங்க. நான் ஏஜை ஒரு ஃபேக்டராக சொல்லலை. பட் பாஜக சொல்கிறது, பாஜக எழுபத்தி எட்டு வயது ஆகிவிட்டது என்பதற்காக எடியூரப்பாவை ஓய்வு எடுத்துக்க சொன்னது. இப்போ நீங்கள் எண்பத்தி ரெண்டு வயசுல ஒருத்தரை கொண்டு வந்து சேர்க்குறீங்களே, அப்போது இந்த ஹிப்பாக்ரஸி இருக்கு இல்லையா, அதாவது இந்த டபுள் ஸ்பீக் தானே, இரட்டை முகங்கள்னு எடுத்துக்கலாமா இதை? ஸோ இதையெல்லாம் வைத்து நீங்கள் வந்து அதிமுகவை வந்து பலவீனப்படுத்தலாம் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு அதிமுக என்பது என்ன என்பதை புரியவில்லை. இல்லை உங்களுடைய டெல்லி மேலிடத்திற்கு நீங்கள் வந்து கட்சிக்காக பாடுபடுகிறீர்கள் என்று காண் காட்டிக்கொள்வதற்காக இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படித்தான் நான் பார்க்குறேன் அதை. அதுக்கு மேலே இதனால் நீங்கள் நீங்கள் போய் சாதாரணமாக பாஜக இருக்க ஆளுங்களே கேளுங்க, இப்படி சேர்க்கறதுனால ஏதாவது பலம் வரப்போகுதான்னு ஒன்றும் கிடையாது. இன்னொன்றுங்க, திராவிட கட்சியில் இருப்பவர்கள் தேசிய கட்சியில் ஃபிட் ஆக மாட்டாங்க, தேசிய கட்சியில் இருப்பவர்கள் திராவிட கட்சிகளில் ஃபிட் ஆக மாட்டாங்க. ரொம்ப வெகு சிலர் தான் இதில் எக்ஸப்ஷனாக சொல்லலாம். ஒரு உதாரணம் திருநாவுக்கரசர். அவர் பார்த்தீங்கன்னாக்க அதிமுக, அப்புறம் அவருடைய கட்சி வைத்திருந்தார், அப்புறம் பாஜகவில் இருந்தார்னு நினைக்கிறேன், காங்கிரஸ். ஸோ அவர் வந்து ஃபிட் ஆயிட்டார். இது மாதிரி வெரிசில் ரொம்ப விரல் விட்டு எண்ணிடலாம்.
இத்தனை விஷயங்கள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. கூட்டணி பேச்சுவார்த்தைகள், மற்ற கட்சி உறுப்பினர்களை நம்ம கட்சியில் சேர்க்கணும்னு நிறைய பேர் பண்ணுறது, இந்த வேலையில் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நேற்று இன்னொரு ஒரு பிரேக்கிங் நியூஸ் வருது. இந்தியா டுடே போல் ரிலீஸ் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஒரு ஒரு மாநிலத்துக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க, வெவ்வேறு மாநிலங்களுக்கு வெவ்வேறு மாதிரியாக இருக்குது. முக்கியமாக தமிழகத்தில் அப்படி பார்த்தோம்போது இந்த ரிசல்ட் ஒன்று வருது. இந்த ரிசல்ட் முடிவுகள் பார்க்கும்போது பாஜகவும் அதிமுகவும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் திமுக மீது எல்லாமே பொய்யா தானே இருக்குது.
சி நீங்கள் மக்கள் வந்துட்டு நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் வேறு வேறாக வாக்குகளை செலுத்துவார்கள். நீங்கள் உதாரணத்திற்கு தொண்ணூற்றி ஆறில் அதிமுக துடைத்து எறியப்பட்டதுன்னு சொல்லலாம், மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. தொண்ணூற்றி எட்டில் பார்த்தீங்கன்னாக்க அவங்க ஒரு கம்பேக் பண்ணுறாங்க. அண்டு அதே மாதிரி நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலில் கிட்டத்தட்ட வைப் ஆஃப் ஆகிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு பலம் பொருந்திய எதிர்கட்சியாக வந்து அமர்றாங்க. அதே தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நீங்கள் வந்துட்டு வைப் அவுட் ஆகிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி ஆறை விட கூடுதலான எண்ணிக்கை பெற்ற ஒரு எதிர்கட்சியாக வந்து உட்கார்றாங்க. ஏன் இது நடக்குது? ஏன்னா மத்தியில் வேறு மாதிரி மக்கள் பார்க்குறாங்க, மாநிலத்தில் வேறு மாதிரி மக்கள் பார்க்குறாங்க. பட் ட்ரெண்டு அதை அதை நோக்கியே இருக்கும். இப்போ நீங்கள் ஐம்பது சதவீதத்திற்கு மேலே அது ஆச்சரியமான விஷயம்னு சொல்கிறீங்க. திமுக ஐம்பது சதவீதத்துக்கு மேலே தானே பெற்றாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அதையே மெயின்டைன் பண்ண போகிறாங்களா அப்படின்ற கேள்வி வருது. பண்ணியிருப்பாங்க. எப்போ அப்படின்னா பாஜகவுடன் அதிமுக கூட்டணியில் சென்றிருந்தால் அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருந்திருக்கும். இன்றைக்கே அது இல்லை அப்படின்றத தான் நாம் சொல்கிறோம்.
நீங்கள் சொன்ன மாதிரி பாஜகவுடன் அதிமுக கூட்டணி செல்லலை, அவங்க இவங்க கிட்ட கூட்டணிக்கு வரல அப்படி இருந்தாலுமே இந்த இருவரும் சேர்ந்து பிரிக்கக்கூடிய அந்த வாக்கு சதவிகிதம் அப்படிங்கிறதுல பாஜகவினுடைய கை ஓங்கி இருக்கே.
எப்படி அவங்க இருக்குன்னு சொல்கிறீங்க?
அவங்க சொல்லக்கூடிய அந்த இந்தியா டுடே போல்ஸில் வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள்ல
அதான் எனக்கும் நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு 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 போல் நடத்துறீங்கன்னா முதல்ல யார் யார் கூட்டணியில் இருக்காங்கன்றதை சொல்லணும்ல. இப்போ அதிமுக அறிவித்து விட்டது, நாங்கள் கூட்டணி ஒரு சிலரோட பேசிக்கொண்டிருக்கிறோம், அப்படி இல்லைனாலும் நாங்கள் தயாராக முப்பத்தி ஒம்பது தொகுதிகளிலும் நாங்கள் வேட்பாளரை நிறுத்தி போட்டியிடுவதற்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் எடுக்கும் பொழுதே அதிமுக தான் எடுப்பீங்க, சர்வே எடுக்கும் பொழுது. இப் ஆமாம் அப்படின்னு தான் எடுப்பீங்க, சர்வே அப்படி தானே எடுப்பீங்க நீங்கள்.
தனித்து
பாஜக எடுத்தீங்கன்னா அவங்க யாரோட கூட்டணி இருக்க போகிறாங்க? பலம் பொருந்திய ஒரு, நான் இதை பல இடங்கள்ல இந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கேன், பலம் பொருந்திய ஒரு வேட்பாளரை அறிவிக்கிறாங்க. யார்? நரேந்திர மோடி. இந்திரா காந்தி அம்மையாருக்கு அப்புறம் பலம் பொருந்திய ஒரு பிரதமர் அப்படின்னா அவர் பார்க்கப்படுகிறார்னு வச்சுப்போம். அப்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆதரவு வந்திருக்கணுமே.
யாரெல்லாம் நான் நீன்னு போட்டி போட்டுட்டு கமலாலயம் வாசல்ல இருந்திருக்கணுமே, அப்படி யாரும் வரலையே. ஏசி சண்முகம், பச்சைமுத்து இந்த மாதிரியான நபர்கள் தவிர்த்து வேற யார் வந்து உங்களுடன் கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க?
அப்படி பார்த்தா அதிமுக கிட்டையும் இன்னும் யாரும் வரல இல்லையா?
ஆமாங்க, நான் நான் தான் திருப்பி சொல்கிறேனே, தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு இருந்தது. அதுலேருந்து அதிமுக வெளியில் வந்து இன்னைக்கு அதிமுக நாங்கள் ஒரு கூட்டணியை அமைப்போம்னு சொல்லியிருக்கு. சரியா? அப்போ அதிமுக இல்லை, யாரும் இல்லை என்றாலும் தனித்து நாங்கள் நிற்போம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. பாஜக நீங்கள் எடுத்தீங்கன்னா பிரதமரே இருக்காரு, பலம் பொருந்திய பிரதமர். சமீபத்தில் ஐந்து மாநில தேர்தலில் மூன்று மாநிலங்களில் அபார வெற்றி அந்த கட்சி பெற்றிருக்கிறது அப்படின்ற நிலையில போட்டி போட்டுட்டு வரணுமே. ஏன் தேவேகவுடா போறார் சார் கர்நாடகாவிலேருந்து, டெல்லியில் போய் பேசி இது பண்ணுறாரு. சந்திரபாபு நாயுடு போகிறார் சார், இவர் இன்னைக்கு ஜெகன்மோகன் ரெட்டி போகிறார் சார், இவங்க எல்லாரும் போகிறாங்க அவரை போய் சந்திக்கிறதுக்கு. அஜித் பவார் போகிறார் சார், இவ்வளோ இத்தனை பேர், அகாலிதள் வருது சார், ஆர்எல்டி அவங்க வந்து சேர்ந்துக்கிறாங்க, நிதிஷ்குமார் வராரு, இத்தனை பேர் இத்தனை மாநிலங்கள்லேருந்து வராங்க. தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் யாரும் வரமாட்டேங்கிறாங்களே, ஏன் வரமாட்டேங்கிறாங்க? அப்போ அதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்ல, அதுதான் நாங்கள் இண்டிகேஷன். ஏன்னா பாஜகவுடன் சென்றால் கூட்டணி அந்தந்த அரசியல் கட்சிகள் அவரவர்களின் தேவைக்கு ஏற்ப அவங்கவுங்க கட்சி எப்படி வளர்க்கணுன்றது அவங்கவுங்களுக்கு தெரியும். நாம் இங்கே உட்காந்துக்கிட்டு ஸ்டூடியோவில் உட்காந்துக்கிட்டு நாம் வந்து ஆருடங்கள் சொல்லவும் முடியாது. பட் என்னை வந்து அந்த அந்த தொண்டர்களோட பேசும்பொழுது அவங்க சொல்லக்கூடியது, அது பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களாக இருக்கட்டும், வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் தொண்டர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல கட்சிகள் அவங்களுடைய தொண்டர்களுக்கெல்லாம் நான் பேசும்பொழுது அவங்க சொல்லக்கூடியது என்னென்னா, அதிமுகவோட போவது நல்லதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாஜக மீது ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது. என்னென்னா, அவை எந்த மாநிலத்துக்கு போனாலும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை கபலீகரம் செய்கிறார்கள். உதாரணத்திற்கு பாஸ்வான் கட்சி எடுத்தீங்கன்னா பீகாரில் கபலீகரம் செய்தார்கள், அந்த சின்னத்தையே முடக்குகின்ற அளவுக்கு கொண்டு போனார்கள். பவாரோட கட்சியை கபலீகரம் செய்திருக்கிறார்கள், இவர் தாக்கரேயோட கட்சியை கபலீகரம் செய்திருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு மாநிலத்திலும் இவர்கள் செல்லும் இடமெல்லாம் இதை செய்து வருகிறார்கள். அப்படின்னும் பொழுது இவர்களுடன் கூட்டணி வைத்தால் நமக்கும் அதே கதிதான். அதிமுகவை பன்னீர்செல்வத்தை வைத்து இவர்கள் முயற்சித்தார்கள். இதெல்லாம் அவங்க பார்க்குறாங்க. ஒரு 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 இன்னைக்கு ஒரு தொண்டர் is access access to everything. உங்கள் சேனல் உட்பட எல்லா இடத்துலையும் எல்லாரும் பேசுவதை கவனித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு தெரியும் என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் எப்படி எப்படி நடக்குதுன்றதை உற்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் வைஸ் என்ன நடக்குதுன்றது அவங்களுக்கு தெரியும் பொழுது இதையெல்லாம் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் எண்ண ஓட்டங்களாக. இதை உள்ளபடியே தலைமை ஏற்குமான்றது எனக்கு தெரியாது. அவங்க தலைமை என்ன சொல்லுதோ அதுக்கு அவங்க கட்டுப்பட போகிறாங்க.
எண்ட் ஆஃப் the டே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு அவங்க தொண்டர்கள் கட்டுப்பட போகிறாங்க. பட் இதெல்லாம் மனசில் இருக்குன்றதை நான் பதிவு பண்ணுறேன், அவ்வளவுதான்.
இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் ஃபேக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்னு ஆரம்பத்திலிருந்து எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இந்த ஒரு விஷயத்த. ஆனால் அவரே அவருடைய கட்சி அறிவிப்பின் போது வெளியிட்ட அறிக்கையில் சொல்லிட்டாரு, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்குமே ஆதரவு கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிட்டாரு. அந்த ஒரு விஷயம் அதிமுகவினுடைய ஓட் பேங்க்கும் சரி, இல்லை பாஜகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், எந்த கட்சியினுடைய ஓட் பேங்க்கும் சரி, எந்த விதத்தில் பாதிக்கும்?
அதாவது எனக்கு ஒரு விஷயம் புரியல. நீங்கள் ஒரு மன்றம், ரசிகர் மன்றமாக நீங்கள் வைத்திருந்தால் அது வேறு விஷயம், மக்கள் நற்பணி மன்றமாக வைத்திருந்தால் அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சியாக உங்களை பதிவு செய்து விட்டீர்கள் என்றால் அவர்கள் கட்சி உறுப்பினர்களாகி விடுகிறார்கள். அப்போது இந்த அரசியல் கட்சி தேர்தலை புறக்கணிக்கிறது என்று நீங்கள் சொல்லப் போகிறீர்கள் என்றால் உங்களுடைய கட்சி தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? அல்லது தேர்தலை அல்லது தேர்தல் அது அது அவர் வெளியில் வந்து சொல்லணும்ல, சொல்லியிருக்காரா என்றால் சொல்லலை.
ஒருவேளை யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுக்கோங்கன்னு சொல்கிறாரோ?
சரியா? அப்போது அங்கே தான் கேள்வி வருது. இப்போ நீங்கள் தேர்தலை புறக்கணிக்கணும்னு சொல்கிறீங்களா? புறக்கணிக்கணும்னு சொல்கிறீங்கன்னா உங்கள் கட்சி புறக்கணிக்கணும்னா உங்கள் கட்சி தொண்டர்களும் புறக்கணிக்கணும்னு தான் அர்த்தம்னு வச்சுப்போம். நீங்கள் வந்து யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்கன்னு சொல்லாத நிலையில் உங்களோட கட்சியோட நிலைப்பாட்டை தொண்டர்களும் பின்பற்றணும்னு வச்சுப்போம். இப்போ அப்படின்னா தேர்தலை புறக்கணிக்கப் போகிறார்கள் என்றால் வழக்கமாக எழுபது சதவீதம் வாக்குகள் பதிவாகிறது அப்படின்னா இப்போ அது குறையுமா? அப்படி குறையுதுன்னா அந்த குறையிற பர்சன்டேஜ் தான் விஜயோட ஆதரவுன்னு எடுத்துக்கலாமா? இல்லை நோட்டாவுக்கு போட சொல்ல போகிறீங்களா? அப்படி சொல்ல போகிறீங்க அப்படின்னா நோட்டாவுக்கு பதிவான வாக்குகள் தான் விஜயோடைய ஆதரவுன்னு எடுத்துக்கலாமா? மூணு பர்சன்ட், நாலு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட் இதுதான் விஜயோட ஆதரவுன்னு எடுத்துக்கலாமா? இப்படின்றது தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா ஒரு பொறுப்புள்ள அரசியல் கட்சி தன்னுடைய தொண்டர்கள் தேர்தலில் வாக்களிப்பது என்பது ஜனநாயக கடமை, அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொல்கிறது என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும். என்ன காரணத்தினால் நீங்கள் புறக்கணிக்கப் போகிறீர்கள்? அல்லது அவர்கள் வாக்களிக்க கூடாது என்று சொல்லப் போகிறீர்களா? இப்போ வைகோ புறக்கணித்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மதிமுக தேர்தலில் போட்டியிடாது, ஏன்னா அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் பின்னடைவு ஏற்பட்டது அப்படின்ற ஒரு சூழலில் நாங்கள் தேர்தலை போட்டியிட மாட்டோம் அப்படின்னு ஒரு முடிவை எடுக்கிறார். அப்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, தொண்டர்களே உங்கள் உங்கள் விருப்பப்படி நீங்கள் எந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த கட்சிக்கு வாக்களியுங்கள் என்று சொல்கிறார். அந்த மாதிரி நீங்கள் இங்கே சொல்லியிருக்கீங்களா இல்லை சொல்ல போறீங்களா? இந்த கேள்விகள்லாம் வருது. ஏன்னா இனி விஜய் ஒரு திரைப்பட நடிகர், சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர் என்பதையெல்லாம் கடந்து ஒரு கட்சியுடைய தலைவர். அப்போது தேர்தல் அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய தலைவர் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று சொல்வார் என்றால் அவருடைய கட்சியினர் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதனை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை அவருக்கு இருக்கிறது.
அப்படி பார்த்தா விஜய் அவர்கள் இப்போ அவருடைய அறிக்கையில் இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, உதாரணத்துக்கு அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தா அதிமுகவிற்கு விழக்கூடிய ஓட்டுகள் மொத்தமும் விஜய்க்காக விழுந்ததுன்னு எடுத்துப்பாங்க இல்லையா?
அதே அவங்க யார் எப்படி எடுத்துனா என்ன?
உன் கட்சி நீ என்ன பண்ண போறன்றதான கேள்வி. யாரோ என்னமோ எடுத்துகிட்டு போட்டோம். உங்கள் கட்சி உடைய உறுப்பினர்கள் யாருக்கு ஓட்டு போடணும் இதை சொல்லணும்ல, தெளிவுபடுத்தணும்ல. இல்லை யாருக்கு வேணாலும் போடுங்கன்னு சொல்லிட்டு போங்க. ரஜினியுடைய மன்றம் இருந்தது, ரஜினி மக்கள் மன்றம் வந்து யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாம், உங்கள் உங்கள் கட்சி விருப்பப்படி நீங்கள் ஓட்டு போடலாம்னு சொல்லிட்டார். அந்த மாதிரி சொல்லிட்டு போங்க. அது சொல்லாமல் நீங்கள் கட்சியும் பதிவு பண்ணிட்டு அதை அறிவிப்பையும் பண்ணிட்டு தேர்தலையும் புறக்கணிப்போம்னா என்னென்னு எடுத்துக்கிறது?
ஒருவேளை இது குழப்பம் ஏற்படுத்துவதற்கோ, ரசிகர்களிடத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இந்த ஓட்டுகள் சிதறுமோ?
நான் கேட்கறது விஜயுடைய கடமை என்ன? ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவருடைய கடமை இதுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. அது அதில் இவர் ஏன் வந்து அமைதி காக்கிறார் அப்படின்றது தான் கேள்வி.
நடிகர்கள் அரசியலுக்குள்ளே வராங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, ஆனால் சஸ்டைன் பண்ண முடியலையே, அதற்கான காரணம் என்ன? முக்கியமாக நீங்கள் வந்து முன்னாடி கேள்விக்கு பதில் சொல்லும்போது சொல்லியிருந்தீங்க, தேசிய கட்சிகள் தமிழகத்தில் வந்து காலூன்ற முடியாத காரணம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்று சொன்னீங்க. அதே போல தானே நடிகர்களும்.
இப்போ விஜயுடைய அறிக்கையே பார்த்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் முழு நேர அரசியல் வர வேண்டும் என்று நினைக்கிறேன், திரைப்படங்களில் நடித்துக்கொண்டு இங்கே பாதி பகுதி நேரத்தில் இருப்பது சரியாக இருக்காதுன்ட்டு உள்ளபடியே அதை ஆமோதிக்கிறேன். ஆனால் பிரச்சனை இங்கே என்ன வருது அப்படின்னா, இவர்கள் விஜய் போன்றவர்கள், அவருடைய பின்னணி எடுத்துக்கோங்க. இந்த ஒரு அவருடைய ஏஜ் வரைக்கும் நாற்பத்தி ஐந்தோ நாற்பத்தி ஆறோ நாற்பத்தி எட்டோ வாட் எவர் அவருடைய ஏஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் பெரிய பண கஷ்டங்களையோ இல்லை அது மாதிரியான ஒரு அடிப்படையில் மக்கள் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறார்களோ அதையெல்லாம் எதிர்கொண்டவர்கள் கிடையாது எதிர்கொண்டவர் கிடையாது. மக்களோட மக்களாக இருப்பது அப்படின்றது அவர்களுக்கு சாத்தியப்படாத ஒன்றாக இருந்தது. நீங்கள் மக்களோட மக்களை விட்டுருங்க, ஷூட்டிங் ஸ்பாட்லேயே நீங்கள் கேரவனை விட்டு இறங்க மாட்டீங்க. என்னைக்காவது சக ஊழியர்களிடம் பழகி இருக்கிறீர்களா உங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ஸில்?
ஆனால் விஜய் அவர்கள் அந்த மாதிரி சாதாரணமாக பழகக்கூடியவர்னு நிறைய பேர் சொல்லுவாங்களே.
எளிமையான மனிதர்னு நிறைய பேர் பாராட்டுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் கேரவனை விட்டு உள்ளே இறங்கியிருக்கீங்களா சார்? இவங்க இப்போ சமீபத்தில் நான் பார்த்தேன், விஜயகாந்தை பற்றி எல்லோரும் புகழ்ந்து பேசும்பொழுது எல்லோருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு போடணும் அப்படின்றத கொண்டு வந்தேன். அப்போ அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் வரைக்கும் இல்லைன்னு எடுத்துக்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் வரைக்கும் பல புரட்சிகளை பேசிய சினிமா துறை அனைவருக்கும் ஒரே மாதிரியான உணவு பரிமாறப்பட வேண்டும் என்ற அடிப்படை கூட இல்லாமல் இருந்ததுன்னு எடுத்துக்கலாமா? அப்போ அந்த அளவு தான் அங்கே இருக்கக்கூடிய சமத்துவம்னு எடுத்துக்கலாமா? அப்போ இந்த பின்னணியில் நீங்கள் வந்து ஒரு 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 ஹீரோ, ஒரு கதாநாயகர் அப்படின்னு இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்துட்டு நிறைய ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கும். எப்படின்னா, உங்களுடைய கெட்டப்பிலிருந்து ஆரம்பித்து நீங்கள் வந்து உங்களை தனிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும்.
You cannot எல்லாரோடையும் அப்படி சகஜமாக பழகிறதுன்றதுலாம் சாத்தியம் கிடையாது. அந்த காலத்தில் இருந்தது. இப்போ நீங்கள் நிறைய பேர் இந்த பழைய நடிகர்கள்லாம் நீங்கள் பேசும்பொழுது அவங்க வழக்கமாக சொல்கிறது என்னென்னா, அப்போல்லாம் நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம், ஏவிஎம்னா ஏவிஎம் மரத்துக்கு கீழே வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்ட்டு. அது மாதிரியான சூழல் மறைந்து விட்டது. இப்போ அந்த மறைந்து விட்ட நிலையில் வந்த நடிகர்கள் விஜய் போன்றவர்கள். நான் அவரை சிறுமைப்படுத்தணுன்றதுக்காக இதை சொல்லலை. என்னுடைய கேள்வி என்னென்னா, உங்களுக்கு சென்சிட்டிவிட்டி எவ்வளோ இருக்கும்? உங்களுடைய படங்களில் வரக்கூடிய அந்த பஞ்சு டைலாகு, இல்லை அதில் வரக்கூடிய இந்த சீன், அதாவது மிக்சியும் கிரைண்டரையும் கொண்டு போய் ரோட்டில் கொண்டு போய் உடைக்கிறது, இந்த அளவு தான் உங்களுக்கு புரிதல் இருக்குது. ஒரு மக்கள் நல திட்டத்தின் மீதான புரிதல் என்பது இந்த அளவில் தான் இருக்கிறது. அதை வெறும் இலவசமாக நீங்கள் பார்க்குறீங்க, அதை ஒரு எம்பவர்மெண்ட்டாக நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. எத்தனையோ குடும்ப பெண்களுக்கு அது ஒரு எம்பவர்மெண்ட்டாக இருந்தது என்கிற அந்த பொது அறிவு கூட உங்களுக்கு இல்லை அப்படின்றதான் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போது இந்த இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் எப்படி அடிப்படை அடித்தட்டு மக்களுடைய எண்ண ஓட்டங்களை, பிரச்சனைகளை புரிந்து கொள்வீர்கள்? அதை புரிஞ்சிட்டா தானே அதுக்கான ரெப்ரசன்டேஷன் எப்படி நீங்கள் பார்ப்பீங்க? இது மக்கள் மட்டும் இல்லை, கட்சி என்று வந்து நடத்தும் பொழுதும் இதே பிரச்சனை தான். இப்போ விஜயகாந்துக்கு என்னங்க பிரச்சனை? அவருடைய கட்சி, அவர் அவருடைய நெருங்கிய நண்பர் I think Thiyagu, Radha Ravi போன்றவர்கள் பேசும்பொழுது, இப்போ பேட்டி கொடுக்கும்பொழுது, அவர் மறைந்த பின்னர் பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறாங்க, ஏண்டா வந்தோன்னு இருக்குது, கட்சி நடத்துறது அவ்வளோ ஈஸி கிடையாதுன்ட்டு. உண்மை. கட்சி என்பது ஒரு மிகப்பெரிய இயந்திரம். இப்போ நான் சொன்னேன்ல, செல்வி ஜெயலலிதா வந்து சிறையில் இருக்காங்க. பன்னீர்செல்வம் நீ அழுதுன்னு பதவி ஏற்றுக்கிறியா, அழாமல் பதவி ஏற்றுக்கிறியா? பதவி ஏற்றுக்கணும், பதவி ஏற்றலாம் ஆகணும். அரசு இயந்திரம் இயங்க வேண்டும். உங்கள் கார்லேருந்து தோசை தேசிய கொடியை எடுத்துருவாங்க, வேற ஒருத்தர் காரில் பொருத்தி அந்த இயங் அது இயங்கும். அப்படி தான் கட்சியும். அது ஒரு தனிநபரை நம்பி இயங்க முடியாது. செல்வி ஜெயலலிதா மறைந்து விட்டார், எல்லாரும் போய் குத்த வச்சு உட்காந்துட முடியுமா? சமாதி இல்லை. மற்றதெல்லாம் யார் பார்ப்பாங்க? ஒரு குடும்பத்திலே ஒரு இழப்பு ஏற்படுது, அடுத்த நாள்லேருந்து அந்த குடும்பம் இயங்கி ஆகணும்ல. மாதக்கணக்காக அழுதுகிட்டே உட்காந்துருப்பாங்களா? இல்லை இல்லை. அது மாதிரி தான் ஒரு கட்சியும். அப்போது அந்த ஒரு கட்சி என்பது நீங்கள் வந்து தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா ஒரு தனிநபரை நம்பி, ஒரு தனிநபரை சார்ந்து அது இருக்க முடியாது. Institution should always be above individuals. அப்போ தான் அந்த இன்ஸ்டிடியூஷன் தழைக்க முடியும். இப்போ இங்கே இந்த இயக்கத்தில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் யார்? யாரை கொண்டு வரப்போகிறீர்கள்? யார் அதை முன்னெடுத்து செல்லப் போகிறார்கள்? இந்த கேள்வியெல்லாம் வருது இல்லை. இது திரு ரஜினிகாந்த் அவர்களிடமே முன்வைக்கப்பட்ட கேள்விகள். அப்போ உங்களோட கட்சியை தொலைநோக்கு பாரு. சட்டமன்றத்தில் செல்வி ஜெயலலிதா சொல்கிறாங்கல்ல, எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டுகள் நிலைத்து நிற்கும் இந்த கட்சின்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க? ஏனென்றால் அதிமுக என்பது தனிநபர்களை கடந்த அமைப்பு.
நீங்கள் வேணால் சொல்லலாம் அந்த அம்மாவை மறந்துட்டாங்க, மறந்துட்டாங்கன்னு இல்லை, அதுதான் அங்கே வழிமுறை. நம்ம ஏளனமாக சொல்கிறோம், திமுகவில் அண்ணாதுரையோட ஃபோட்டோ வந்து ஸ்டாம்ப் சைஸ்க்கு போயிடுச்சு, கருணாநிதியோட ஃபோட்டோவும் ஸ்டாம்ப் சைஸ் வந்துச்சு, இப்போ வந்து உதயநிதி வந்துட்டாருண்டு. அவங்க கட்சி ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டாங்க. அவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு குடும்பத்தினரும் ஒப்படைத்து விட்டார். அடுத்து வரவங்கள நாங்கள் ஏற்று தான் ஆவோம், அது அவங்க தைரியமாக சொல்கிறாங்களே, நாளைக்கு இன்பநிதி வந்தாலும் நாங்கள் அவருடைய தலைமையை ஏற்றுப்போம் அப்படின்ட்டு இந்த மாதிரி கொண்டு போயிட்டாங்க. காங்கிரஸும் அதே மாதிரி. பாஜக எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவன் ஆர்கனைசேஷனாக போகிறான். இன்றைக்கு மோடி இருக்கலாம், இன்றைக்கு அமித்ஷா இருக்கலாம், நாளை வேறு ஒருவர் வரலாம், இப்படி அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ணா திமுக எடுத்தாலும் அதே தான். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி, நாளைக்கு வேறு யாராவது வரலாம். பட் கட்சி இயங்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய கட்சியில் என்ன இருக்குது சொல்லுங்கள். இது விஜயை நோக்கி வைக்கப்பட வேண்டிய கேள்வியாக நான் பார்க்குறேன்.
உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you.
Lyca production Subaskaran வழங்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நடிக்கும் லால் சலாம் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.